கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய ஆசீர்வாதம் செய்தியிலே நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்கள். யாத்திராகமம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்கள். கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக. அருமையான தேவஜனமே, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் கர்த்தர் நம்மை பாவங்கள் நம்மை விடுவித்திருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நாம் தேவனோடு கூட இருக்கிற அப்படின்னாலே இந்த உலகத்தின் பாவங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் நம்மை காத்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட நாம் கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடாத மிக மூன்று பிரதான பாவங்கள் என்ன என்பதை நாம் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை அறியாத வண்ணமாக சத்ருவானவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே அவன் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை வஞ்சிக்கத்தக்கதாக இந்த பாவங்களிலே தந்திரமாக விழச் செய்கிறான். கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக. ஆகவே இந்த பாவங்கள் நம்மை மேற்கொள்ளாத நாம் தேவனுடைய கிருபைக்குள்ளாக நம்மை மறைத்துக் கொள்வோமாக. இந்த பாவங்கள் செய்வதற்கான மூல காரணங்கள் கொலை செய்யாதிருப்பாயாக. இதற்குரிய மூல காரணங்கள் முதலாவது கோபம். இந்த கோபம் மூர்க்கமாக மாறி, இந்த மூர்க்கம் வெறியாக மாறி, வெறி கொலையாக மாறுகிறது. அருமையான தேவ ஜனமே, நாம் கோபம் கொள்ளக்கூடாது, மூர்க்கம் கொள்ளக்கூடாது. கோபம் கொள்வோமானால் நமக்குள்ளாக மூர்க்கம் உண்டாகிறது. மூர்க்கம் வெறியாக மாறி வெறி கொலை வரைக்கு மனுஷனை தள்ளி கொண்டு போவது. ஆகவே நாம் கோபம் கொள்ளாதபடிக்கு, நாம் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று சொன்ன வசனப்படி நாம் அந்த கோபத்தை உடனடியாக நாம் நிறுத்திக் கொள்வோமாக. அடுத்ததாக விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்கிறான இந்த பாவத்துக்குரிய மூல காரணங்கள், இதற்குரிய மூல காரணங்கள் ஆசை, இச்சை, மோகம், விபச்சாரம். அதாவது ஆசை, முதலாவது நம்மை ஆசை நம்மை தூண்டிவிடுகிறது. அந்த ஆசை இச்சையாக மாறி, அந்த இச்சை நமக்குள்ளாக அதிக வெறி கொண்டு மோகமாக மாறி, அந்த மோகம் நம்மை விபச்சாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு தள்ளி நாம் விபச்சாரம் செய்து விதமாக நாம் தேவனுடைய கற்பனையை மீறுகிறவர்களாக, நாம் அக்கிரமம் செய்கிறவர்களாக காணப்படுகிறோம். தேவன் நம்மை காத்துக் கொள்வாராக. மூன்றாவதாக களவு செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக, இது மூன்றாவது பிரமாணம். இது கிறிஸ்தவர்கள் மிக சாதாரணமாக எந்த மனுஷனானாலும் செய்யக்கூடியதாக காணப்படுகிறது. ஆனாலும் கூட தேவன் நம்மை காண்கிற தேவனாக இருக்கிறார் என்று அறிந்திருக்கிற நாம் இது விதமான களவுகளை செய்யாதிருப்போமாக. அது களவு என்பது நாம் நேரடியாக செய்வது மாத்திரமல்ல, மறைமுகமாக நாம் செய்வதும் களவாகவே காணப்படுகிறது. அலுவலகத்தில் நாம் செய்கிற வேலையிலே நாம் ஒருவருக்கு தெரியாமல் நாம் மற்றவருடைய பொருட்களை எடுப்பது, அலுவலகத்தில் உள்ள வேலை செய்கிற ஸ்தலங்களிலே நாம் அங்கே உள்ள பொருட்களை எடுப்பது, இது நம்மை களவு செய்கிற இந்த பாவத்துக்குள்ளாக நம்மை தள்ளுகிறது. ஆகவே இந்த களவு செய்யாதிருப்பாயாக என்கிற பாவத்துக்கு மூல காரணங்கள் பொருளாசை. முதலாவது நமக்குள்ளாக பொருளாசை உண்டாகிறது. அந்த பொருளாசையானது நாம் காண்கிற பொருள் மீது இச்சையை தூண்டுகிறது. அந்த இச்சை அது நம்மை இடைவிடாமல் அந்த இச்சை நம்மை தொந்தரவு செய்து அது களவு செய்யக்கூடிய இடத்துக்கு நம்மை தள்ளுகிறது. நாம் களவு செய்கிறோம். அந்த களவு பெரிதான களவாக மாறி கடைசியாக கொள்ளை இடக்கூடிய இடத்திற்கு நாம் தள்ளப்படுகிறோம். விதமாக நாம் கொள்ளை அடிக்கிறவர்களாக நாம் முக்கியமான பொறுப்புகளில் இருக்கும் பொழுது நாம் பண ஆசையினாலே பொருள் ஆசையினாலே விதமாக நாம் அங்கே அதிக அதிகமான பொக்கிஷங்கள் சேர்த்து வைக்கிற இடங்களிலே நாம் அதை திருடர்களாக, அதை பொருளாசை கொண்டு அதை நாம் இச்சித்து அதை நாம் கொள்ளையடிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய கணக்குகளை நாம் மாற்றி எழுதுகிறோம். மாற்றி எழுதி அங்கே உள்ள அவர்களுடைய பணங்களை நாம் திருடி அந்த திருடிய பணத்தை நாம் தனியாக நமக்கு சேர்த்து வைக்கிறோம். இது கொள்ளை என்கிறதான அந்த பாவமாய் காணப்படுகிறது. நாம் வேலை செய்கிற இடங்களிலும் நாம் இருக்கிற இடங்களிலும் நாம் எந்த விதத்திலும் பொருளாசை இல்லாதபடிக்கு, நாம் களவு செய்யாதபடிக்கு, கொள்ளையடிக்காதபடிக்கு நம்மை காத்துள்ளோமாக. இவைகள், இந்த பாவங்கள் நம்மை சிறைச்சாலையிலே கடைசியாக அவை நம்மை நரகத்திலே தள். இந்த பாவங்கள் நம்மை தீண்டாதபடி நம்மை நாம் காத்துக்கொள்வோமாக. தேவனுடைய பிரமாணங்களை, தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்வோமாக. தேவனுக்கு கீழ்ப்படிவோமாக. தேவனுடைய வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் அவருடைய சத்தத்திற்கும் நாம் கீழ்ப்படிந்து நாம் இவ்விதமான அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் நாம் விலகி ஓடுவோமாக. இந்த உலகம் பொல்லாத உலகம், எவனை விழுங்கலாம் என்று சொல்லி திருவானவன் வகை தேடிக் கொண்டிருக்கிறான். ஆகவே நாம் சத்துருடைய வலையிலே விழாதபடிக்கு நாம் இந்த பாவங்களிலிருந்து காக்கப்படுவோமாக. நாம் ஆசீர்வதிக்கப்படுவோமாக. தேவன் நம்முடைய கையின் பிரயாசங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே நாம் விதமான அருவருப்பான அக்கிரமமான பாவங்களை நாம் தொடாதிருப்போமாக. அவை நம்மை தீண்டாதிருக்கத்தக்கதாக நாம் அவைகளை நெருங்காதபடிக்கு நாம் நம்மை காத்துக்கொள்வோமாக. தேவனுடைய கிருபை நம்மை காத்துக்கொள்ளட்டும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.